வயதானவர்கள், நோயாளர்களை பராமரிப்பதற்கு தொழில்முறை தேர்ச்சி பெற்றவர்களின் சேவை தேவையா? அழையுங்கள் வின்ஸ் ஹோம் கேர் சர்வீஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிங்கள பேரினவாத கட்சிகளுக்கு ஒருபோதும் ஆதரவளிக்க மாட்டோம். தமிழ் தேசிய கட்சிகளே தமிழர் தாயகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்கிறார் கஜேந்திரகுமார். நாடளாவிய ரீதியில் மீண்டும் அதிகரிக்கும் தேங்காய் விலை, அரிசிகளின் விலைகளும் கணிசமாக உயர்வு. மகிந்தானந்த அளுத்கமகேக்கு பிணை, சர்வதேச பயண தடை விதித்து கடவுச்சீட்டையும் பறிமுதல் செய்ய உத்தரவு. வெளிநாட்டவரை இலங்கையர் தாக்கும் காணொளி பரப்புவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறது ஸ்ரீலங்கா காவல்துறை. மின்சார கட்டண நிர்ணய விவகாரம், பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தனித்து முடிவெடுக்க அரசாங்கம் தடை. டாஸ்மார்க்கில் ஊழல் நடப்பதாக நீதிபதி சந்தேகம், நிறுவனம் தனது தவறை திருத்திக் கொள்ளவும் உத்தரவு. இஸ்ரேல் மீது தடை விதிக்க உலக நாடுகளிடம் ஸ்பெயின் கோரிக்கை. காசாவில் பாடசாலை மீதான தாக்குதலில் குழந்தைகள் உட்பட பலர் பலி.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு எந்த ஒரு நிலையிலும் சிங்கள பௌத்த பேரினவாத கட்சிகளும் அவற்றுக்கு ஆதரவான கட்சிகளுக்கும் தாம் ஆதரவு வழங்கப் போவதில்லை என தமிழ் தேசிய பேரவை அறிவித்துள்ளது. இந்த சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமிழ் தேசிய பேரவை ஆதரவு வழங்கும் என பேரவை மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகியவற்றின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூறியுள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மக்களின் வெளிப்பாடு, சபைகளின் ஆட்சி நிர்வாகத்தை அமைப்பதில் மக்களின் தற்போதைய எதிர்பார்ப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு பேரவை இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாகவும் அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
அதிகூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமமான ஆசனங்களை பெற்றிருப்பின் மேலதிக வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மாநகர முதல்வர் மற்றும் தவிசாளர் தெரிவுகளில் தமிழ் தேசிய பேரவை ஆதரவு வழங்கும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ் கச்சேரி அருகாமையில் உள்ள YMCA மண்டபத்தில் தமிழ் தேசிய பேரவைத் தலைவர்கள் மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் பெயரிலும் அதன் சைக்கிள் சின்னத்திலும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற மேலதிக ஆசனங்கள் மூலம் கட்சியினால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாடி கொள்கை அடிப்படையில் ஒருமனதாக இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த தீர்மானத்திற்கமைய மாநகர சபைகள் உட்பட தமிழர் தாயகத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நடந்து முடிந்த தேர்தலில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமமான ஆசனங்களை பெற்ற சபைகளில் மேலதிக வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தவிசாளர் தெரிவில் ஆதரவு வழங்குவதுடன் அவ்வாறான சபைகளுக்கான தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய பேரவை போட்டியிட மாட்டாது எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று தமிழ் தேசிய பேரவை அதிகூடிய வாக்குகளை பெற்ற சபைகளில் தவிசாளர் தெரிவுக்கு போட்டியிடும் என்பதுடன் மக்கள் தேர்தலில் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் தமிழ் தேசிய பேரவை இரண்டாவது நிலையில் இருக்கும் சபைகளில் துணை தவிசாளர் பதவிக்கு போட்டியிடும் எனவும் பேரவையின் தலைவர் கூறியுள்ளார். பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் இரண்டாவது நிலையில் இருக்கும் தமிழ் தேசிய கட்சிக்கு துணை தவிசாளர் தெரிவுக்கு ஆதரவு வழங்கும் எனவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழர் தாயகம் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தேங்காய் மற்றும் அரிசியின் விலைகள் மீண்டும் அதிகரித்துள்ளன. அண்மைய நாட்களாக ஓரளவு குறைந்திருந்த தேங்காயின் விலை தற்பொழுது மீண்டும் உயர்வடைந்துள்ளமை நுகர்வோரை பெரிதும் பாதித்துள்ளது.
நடுத்தர அளவிலான தேங்காய் ஒன்று 220 ரூபாவுக்கு மேல் விற்பனை செய்யப்படும் அதேவேளை சற்று பெரிய தேங்காய் ஒன்றின் விலையும் 250 ரூபாவை தாண்டியுள்ளது. வரத்து குறைந்ததால் மொத்த வியாபாரிகள் விலையை அதிகரித்துள்ளதாகவும் இதனால் சில்லறை விலையும் அதிகரித்துள்ளதாகவும் வியாபாரிகள் கூறுகின்றனர். இதற்கிடையே சந்தையில் பல வகையான அரிசிகளின் விலைகளும் அதிகரித்துள்ளன. உள்ளூர் நாட்டு அரிசி, சிவப்பரிசி மற்றும் வெள்ளை அரிசி தவிர ஏனைய அரிசிகளின் விலைகள் உயர்வடைந்துள்ளதாக நுகர்வோர் குறிப்பிடுகின்றனர்.
சர்வதேச இயலாமை உள்ளவர்களுக்கான தேசிய தினத்தை இந்த முறை வடமாகாணத்தில் கொண்டாடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பத்திரமலையில் உள்ள சமூக சேவைகள் அமைப்பின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற இயலாமை உள்ள மக்களுக்கான தேசிய சபையின் மாதாந்த கூட்டத்தில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அந்த சபையின் உறுப்பினர் வெள்ளையன் சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ரெண்டு தீர்மானங்களை பற்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒன்று, இந்தளவு காலமும் எங்களுடைய சபை, இந்த தேசிய சபை செயற்கை உறுப்புகள் மற்றும் ஆதார உறுப்புகளுக்கு மானியமாக அல்லது உதவித்தொகையாக உயர்ந்தபட்சம் 25,000 ரூபா மட்டும்தான் வழங்கி வந்தது. எனினும் இது எந்த வகையிலும் போதாது அல்ல என்பதை சபையின் உறுப்பினர்கள் கலந்துரையாடியதற்கிணங்க நேற்றைய தீர்மானத்தின்படி இந்த தொகை ரூபாய் 50,000 வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதன் கருத்து, செயற்கை கால் ஒன்றையோ செயற்கை கையொன்றையோ அல்லது வேறு ஆதார உபகரணங்களையோ பெற்றுக்கொள்ள விரும்பும் ஒருவர் அதற்கான செலவு மதிப்பீடை சமர்ப்பித்தால் அந்த செலவு மதிப்பீடு 50,000க்கு உட்பட்டதாக இருந்தால் அந்த முழு தொகையும் அமைச்சினால் வழங்கப்படும். அதே விதமாக உயர்ந்தபட்சம் அந்த தொகை 50,000 வரைக்கும் ஒரு பயனாளி பெற்றுக்கொள்ள முடியும். இது ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம். இந்த அரசாங்கத்தினுடைய, புதிய அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்தில் ஏற்கனவே இயலாமை உள்ள மக்களுக்கு மாதாந்தம் கொடுக்கப்பட்ட கொடுப்பனவு 5000 ரூபா 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டிருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. ரெண்டாவது ஒரு மிக முக்கியமான தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் இந்த சபையிலே நான் தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டு வந்தது போலவே இவ்வருடமும் வற்புறுத்தினேன். அதன்படி இந்த வருடம் சர்வதேச இயலாமைக்குட்பட்டோர்களுடைய தேசிய தினத்தை வடக்கிலே ஏதாவது ஒரு மாவட்டத்திலே கொண்டாடுவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது.
Sri Lanka வின் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு மின்சார கட்டணங்களை நிர்ணயிக்கும் போது நிதியமைச்சுடன் கலந்தாலோசிக்க வேண்டும் என்ற ஒரு சரத்தை உள்ளடக்கிய புதிய மின்சார திருத்த சட்டமூலத்தை அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. Sri Lanka வின் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு நிர்ணயிக்கும் கட்டணமே மின்சார கட்டணமாக இருக்க வேண்டும் என்ற சரத்து மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka நாடாளுமன்றத்தில் கடந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்ட 2024ஆம் ஆண்டின் 36ஆம் இலக்க மின்சார சட்டத்தில் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவினால் நிர்ணயிக்கப்பட்ட மின்சார கட்டணமே மின் கட்டணமாக இருக்க வேண்டும் என்ற விதி காணப்படுகின்றது. எனினும் இந்த விதியை திருத்தி அரசாங்கம் புதிய வரைவு சட்ட மூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு சட்டமானது தேசிய மின்சார அமைப்பை நிர்வகித்தல், மின்சார விநியோகம் மற்றும் தேவையை சமநிலைப்படுத்துதல் உள்ளிட்ட மின்சார அமைப்பின் நிகழ் நேர செயற்பாட்டை உறுதி செய்வதற்காக தேசிய மின்சார ஆலோசனை பேரவையை நியமிப்பதற்கும் இடமளித்துள்ளது. முழுநேர சட்டப்பூர்வ அமைப்பாக தேசிய மின்சார ஆலோசனை பேரவையை நிறுவுவதற்கு இந்த சட்டம் வழிவகுத்திருந்தாலும் தற்போது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட திருத்த சட்டமூலத்தின் பிரிவு 3 பேரவை என்ற வார்த்தை நீக்கப்பட்டது. புதிய திருத்தத்தின் மூலம் நியமிக்கப்படும் குழுவில் அரசாங்கத்தின் அமைச்சரும் இணைக்கப்பட்டுள்ளார். திருத்த சட்டமூலத்தின் பிரிவு 7 தேசிய மின்சார ஆலோசனை குழுவை நிறுவுதல் மற்றும் நடைமுறைப்படுத்தல் தொடர்பான விதிகள் முற்றிலுமாக நீக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. மின்சார உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம், வர்த்தகம், வழங்கல் மற்றும் கொள்முதல் தொடர்பான சீர்திருத்தங்கள் போன்ற விடயங்களில் தேசிய மின்சார கொள்கையை வகுப்பதில் அமைச்சருக்கு ஆலோசனை வழங்கும் பணியை தேசிய மின்சார ஆலோசனைக் குழு மேற்கொள்ளும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sri Lanka வின் முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். சீன நிறுவனம் ஒன்றில் இருந்து தரமற்ற இயற்கை உரத்தை இறக்குமதி செய்தமை தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இந்த கட்டளையை வழங்கியுள்ளது.
Sri Lanka வின் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாக தவறியதற்காக கொழும்பு பிரதமர் நீதவான் Tanuja Lakmali மஹிந்தானந்த அளுத்கமையை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான பிடியாணையை பிறப்பித்தார். இதனையடுத்து மஹிந்தானந்த அளுத்கமகே கடந்த 20ஆம் தேதி மனு ஒன்றின் மூலம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இதனை அடுத்து இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் சிறைச்சாலை அதிகாரிகளால் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது அரச தரப்பு மற்றும் பிரதிவாதிகள் முன்வைத்த சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் Tanuja Lakmali மஹிந்தானந்த அளுத்கமையை பிணையில் விடுதலை செய்வதற்கு அனுமதி அளித்துள்ளார். இதன் பிரகாரம் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே 50,000 ரொக்க பிணையிலும் தலா 1 மில்லியன் மதிப்புள்ள 5 சரீர பிணைகளிலும் விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பிணையில் கையொப்பமிட்டவர்களில் இருவர் சந்தேக நபரின் நெருங்கிய உறவினர்களாக இருக்க வேண்டும் எனவும் நீதவான் கட்டளையாக்கியுள்ளார். மேலதிகமாக முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு சர்வதேச பயணத் தடையும் விதிக்கப்பட்டுள்ள அதேவேளை அவரது கடவுச்சீட்டும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கில் சாட்சிகளை பாதிக்க கூடாதென்றும் விசாரணைகளில் தேவையான உதவிகளை வழங்க வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவுக்கு நீதவான் Tanuja Lakmali உத்தரவிட்டார்.
வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய பொங்கல் உற்சவத்தின் ஆரம்ப நிகழ்வான பாக்குத்தண்டல் உற்சவம் இன்று அதிகாலை சிறப்பாக இடம்பெற்றது. கண்ணகியம்மன் ஆலயத்தின் வருடாந்த பொங்கல் விழாவை தெரியப்படுத்தும் முகமாக ஆலயத்துடன் தொடர்புடைய வீடுகளுக்கு சென்று தெரிவிக்கும் சம்பிரதாயபூர்வ உற்சவமான பாக்குத்தண்டல் காணப்படுகிறது.
வற்றாப்பளை கண்ணகியம்மன் சன்னிதானத்தில் இன்று அதிகாலை 1 மணிக்கு இடம்பெற்ற பூசை வழிபாடுகளை தொடர்ந்து பாக்குத்தண்டலுக்கு ஆலயத்துடன் தொடர்புடைய வீடுகளுக்கு சென்றவர்கள் முள்ளியவளை காட்டு விநாயகர் ஆலயத்தை சென்றடைந்தனர். அங்கு அம்மன் சன்னிதானத்தில் விசேட பூசை வழிபாடுகள் இடம்பெற்றன. அந்த வகையில் எதிர்வரும் ஆனி 2ஆம் தேதி கடல் நீர் தீர்த்தம் எடுத்தல் உற்சவமும் அதனைத் தொடர்ந்து 7 நாட்கள் முள்ளியவளை காட்டு விநாயகர் ஆலயத்தில் அம்மன் சன்னிதானத்தில் உப்பு நீரில் விளக்கெரியும் அற்புத நிகழ்வும் இடம்பெறவுள்ளன. காட்டா விநாயகர் ஆலய பொங்கல் உற்சவம் எதிர்வரும் ஆனி 8ஆம் தேதி இடம்பெறவுள்ளதுடன் ஆனி 9ஆம் தேதி வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையர் ஒருவர் பிலிப்பைன்ஸ் நாட்டவரை தாக்குவது போன்ற ஒரு காணொளி சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றமை தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. இந்த காணொளி கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வெலிகம காவல் பிரிவில் நடந்த ஒரு சம்பவத்தை அடிப்படையாக கொண்டதென்றும் காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிலிப்பைன்ஸ் நாட்டவர் ஒருவர் வெலிகமவுக்கு சென்றிருந்த போது இலங்கையர் ஒருவரால் தாக்கப்பட்டதாக கூறி கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வெலிகம காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த சம்பவம் நடந்த அதே நாளில் வெலிகம காவல்துறை அதிகாரிகள் தாக்குதல் தொடர்பாக பொல்ஹேனையைச் சேர்ந்த 24 வயது சந்தேக நபரை கைது செய்து மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியதாக காவல்துறையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு மீண்டும் எதிர்வரும் செப்டம்பர் 11ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் துன்புறுத்தல் சம்பவங்கள் தொடர்பாக காவல் நிலையங்களில் பதிவாகும் முறைப்பாடுகள் மற்றும் சமூக ஊடகங்களில் பரவும் காணொலிகள் மீது தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறை கூறியுள்ளது. எனினும் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள சம்பவங்கள் அண்மையில் நடந்தனவாக சித்தரிக்கப்படும் போது அது நாட்டின் நேரிய நிலைக்கு தீங்கு விளைவிக்கும் எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நாட்டின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கில் கடந்த கால சம்பவங்களை பரப்பும் நபர்களுக்கு எதிராக விசாரணை நடத்தி தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறை மேலும் எச்சரித்துள்ளது.
திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த உந்துருளி விபத்துக்குள்ளானதில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். வேக கட்டுப்பாட்டை இழந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக வாகரை காவல்துறையினர் தெரிவித்தனர்.
மட்டக்களப்பு ஓட்டமாவடியைச் சேர்ந்த 6 நண்பர்கள் 3 உந்துருளிகளில் சம்பவ தினமான நேற்றிரவு கிண்ணியாவுக்கு சென்று அங்கிருந்து மீண்டும் சொந்த இடத்திற்கு திரும்பியுள்ளனர். இதன்போது உந்துருளியொன்று வாகரை காவல்துறை பிரிவில் உள்ள பனிச்சங்கேணி பாலத்தில் வேக கட்டுப்பாட்டை மீறி பாலத்துடன் மோதியுள்ளது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த 2 இளைஞர்கள் வாகரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற பின்னர் உயிரிழந்துள்ளனர். ஓட்டமாவடி பதூரியா நகர் ஆலையடி மற்றும் ஓட்டமாவடி சூடுபத்தின சேனை பகுதிகளைச் சேர்ந்த 19 வயதுடைய இரு இளைஞர்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இதனையடுத்து சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக அங்கிருந்து வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாகரை போக்குவரத்து காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஒரே பிரசவத்தில் தாயொருவர் 5 குழந்தைகளை பிரசவித்துள்ளார். குழந்தைகள் தற்பொழுது விசேட பராமரிப்பு பகுதியில் வைத்து பராமரிக்கப்படுவதாகவும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரே இவ்வாறு 5 குழந்தைகளை பிரசவித்ததாகவும் குழந்தைகளும் தாயும் நலமாக உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள சிறுவர் மற்றும் இளைஞர் சமூகத்தினரின் உள ஆரோக்கியம் மற்றும் சமூக நலன்களுக்கு சர்வதேச லயன்ஸ் கழகம் ஆதரவு வழங்கும் என சர்வதேச லயன்ஸ் கழகத்தின் தலைவர் பெப்சிடியோ ஒலிவேரா தெரிவித்தார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடனான சந்திப்பின் போது சர்வதேச லயன்ஸ் கழக தலைவர் இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் ஃபெப்ரிஷியோ அலிவேரா தலைமையிலான சர்வதேச லயன்ஸ் கழகத்தின் பிரதிநிதிகளுக்கும் இடையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. சர்வதேச லயன்ஸ் கழகத்தினால் தற்போது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் உணவு பாதுகாப்பு திட்டங்கள், பல்வேறு அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செயற்படுத்தப்படும் நிவாரண திட்டங்கள் மற்றும் கல்வி திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வதாக தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் உறுதியளித்தார். சர்வதேச லயன்ஸ் கழகத்தினால் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள புதிய திட்டங்கள் மற்றும் செயற்பாடுகளை ஜனாதிபதி பாராட்டியதோடு அவற்றுக்கு தனது நன்றியையும் தெரிவித்தார். தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே மற்றும் சர்வதேச லயன்ஸ் கழகத்தின் பிரதிநிதிகள் குழு ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர்.
மதுபானங்களை மொத்த மற்றும் சில்லறை வர்த்தகம் செய்ய ஏகபோக உரிமை பெற்றுள்ள டாஸ்மார்க் எனப்படும் தமிழ்நாட்டு மாநில சந்தைப்படுத்தல் கூட்டு தாபனத்தில் சட்டத்துக்கு புறம்பான விடயங்கள் நடைபெறுவதாக கருத வேண்டியுள்ளதாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. ஏற்கனவே டாஸ்மார்க்கில் 1000 கோடி ரூபாய் வரை ஊழல் நடைபெற்றுள்ளதாக மத்திய பொருளாதார சட்ட செயலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருந்த பின்னணியில் நீதிபதியின் இந்த கருத்து வெளியாகியுள்ளது.
மதுரையைச் சேர்ந்த மாயக்கண்ணன், முருகன், ராமசாமி ஆகியோர் ஹைகோர்ட் மதுரை கிளையில் டாஸ்மாக்கில் நடக்கும் ஊழல் குறித்து கருத்து கூறியதால் பதவி இடைநிறுத்தம் செய்யப்பட்டதாக மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுவில் தம்மை பணி இடைநிறுத்தம் செய்த உத்தரவை மீளெடுக்க வேண்டும் என 3 மனுதாரர்கள் தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. இந்த மனு நீதிபதி புகழேந்தி முன்பாக இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது டாஸ்மார்க்கின் மதுரை மாவட்ட முகாமையாளர் மற்றும் ஊழியர் இணைந்து வசூல் வேட்டை நடத்தியுள்ளதாக நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர்களின் உரையாடல்களையும் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மனுதாரர்கள் அனுப்பியுள்ளார்கள் எனவும் நீதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மனுதாரர் ஊடகங்களுக்கு சென்று நேர்காணல் வழங்கியமை டாஸ்மாக் விதிகளுக்கு எதிரானது என்றாலும் குற்றச்சாட்டுக்கு இலக்கான முகாமையாளர் உடனடியாக அவர் பணிபுரிந்த துறைக்கு மீண்டும் அனுப்பப்பட்டுள்ளார் என நீதிபதி கூறியுள்ளார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது டாஸ்மாக் நிறுவனத்தில் ஏதோ நடக்கின்றது எனவும் அவர் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். கள்ளச்சாராயம் போன்ற சட்டவிரோத மதுவால் உயிரிழப்புகளை தடுக்க மதுபான விற்பனையில் அரசே ஈடுபட்டுள்ளதால் இந்த துறையில் ஊழல்களை அனுமதிக்கக்கூடாது என நீதிபதி வலியுறுத்தியுள்ளார். ஊழல் குற்றச்சாட்டில் கிடைக்கக்கூடிய ஆவணங்களை பார்க்கும் போது மொத்த டாஸ்மாக்கிலும் ஏதோ நடக்கின்றது என்பது மட்டும் தெரிகின்றது எனவும் உயர் நீதிமன்ற மதுரை கிளை கூறியுள்ளது. டாஸ்மாக் துறை தனது தவறுகளை உணர வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதி மனுதாரர்கள் மீது டாஸ்மாக் நிறுவன விதிகளை மீறியதாக நடவடிக்கை எடுக்க அனுமதி உள்ளது என்றும் மனுதாரர்கள் மீது ஏற்கனவே எடுத்த நடவடிக்கை மீளெடுக்கப்படுவதாகவும் உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தார்.
காசாவில் இடம்பெயர்ந்த மக்களின் தங்குமிடமாக பயன்படுத்தப்பட்டு வந்த பாடசாலையின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் குறைந்தது 36 பேர் பலியாகியுள்ளனர். இந்த தாக்குதலில் பல குழந்தைகளும் பலியாகியுள்ளதாக கூறப்படுகின்ற நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக தடைகளை விதிப்பது குறித்து உலக நாடுகள் கவனம் செலுத்த வேண்டும் என ஸ்பெயின் வலியுறுத்தியுள்ளது.
காசாவில் கடந்த 2 நாட்களாக 200 வரையான இலக்குகள் மீது இஸ்ரேல் வான் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. அந்த வகையில் இடம்பெயர்ந்த மக்களின் தங்குமிடமாக பயன்படுத்தப்பட்ட பாடசாலை மீதும் இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இந்த பாடசாலையானது ஹமாஸ் இயக்கத்தின் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையமாக செயற்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த நிலையில் காசாவில் உள்ள சிறார்கள் ஒவ்வொரு நாளும் உணவுக்காக வீதிகளில் அலைந்து திரிவதாக த சேவ் the children தன்னார்வ தொண்டு அமைப்பு கூறியுள்ளது. கடந்த 11 வாரங்களாக முன்னெடுக்கப்படும் இஸ்ரேலின் முற்றுகையால் கற்பனை செய்ய முடியாத அளவு மிகவும் மோசமான நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் அமைப்பின் மனிதாபிமான பணிகளுக்கான பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் பலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சினையில் இரு நாட்டு தீர்வை நடைமுறைப்படுத்தும் வகையில் 20 ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அரபு நாடுகளின் வெளி விவகார அமைச்சர்களின் மாநாடு ஸ்பெயின் தலைநகர் மெட்ரிட்டில் நடத்தப்பட்டுள்ளது. காசா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் எனவும் பலஸ்தீனியர்களின் மரணங்களும் பட்டினி நிலைமையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் ஸ்பெயின் வெளிவிவகார அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சிங்கள பேரினவாத கட்சிகளுக்கு ஒருபோதும் ஆதரவளிக்க மாட்டோம். தமிழ் தேசிய கட்சிகளே தமிழர் தாயகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்கிறார் கஜேந்திரகுமார். நாடளாவிய ரீதியில் மீண்டும் அதிகரிக்கும் தேங்காய் விலை. அரிசிகளின் விலைகளும் கணிசமாக உயர்வு. மகிந்தானந்த அளுத்கமகேக்கு பிணை. சர்வதேச பயண தடை விதித்து கடவுச்சீட்டையும் பறிமுதல் செய்ய உத்தரவு. வெளிநாட்டவரை இலங்கையர் தாக்கும் காணொளி பரப்புவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறது ஸ்ரீலங்கா காவல்துறை. மின்சார கட்டண நிர்ணய விவகாரம் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தனித்து முடிவெடுக்க அரசாங்கம் தடை. டாஸ்மார்க்கில் ஊழல் நடப்பதாக நீதிபதி சந்தேகம். நிறுவனம் தனது தவறை திருத்திக் கொள்ளவும் உத்தரவு. இஸ்ரேல் மீது தடை விதிக்க உலக நாடுகளிடம் ஸ்பெயின் கோரிக்கை. காசாவில் பாடசாலை மீதான தாக்குதலில் குழந்தைகள் உட்பட பலர் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.